ஹாய், அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோனா, டிமார்ட் ஷாப்பிங் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கரண்ட்டுக்குள்ளது படி இருக்குது. அதில் எனக்கு போகிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னு நான் சீடியில் ஏறி போகிறேங்க படியில்.
வீட்டில் என்னடா
இறங்கியாச்சுங்க. இப்போ டிமார்ட்க்கு வந்தாச்சுங்க. ஷாப்பிங் பண்ண போகலாம். என்னென்னு தெரிலங்க, டிமார்ட் வீடியோ போட்டாவே எனக்கு காப்பி ரேட்டில் தான் வருது. அதனால் போடுறதுக்கே பயமாக இருக்குது. எதனால் காப்பி ரேட் வருதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவர்களிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபிய தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன்.
டிமார்ட் போயிட்டு வந்து சாமான்லாம் வச்சாச்சுங்க. இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோங்க. எங்கள் பையன் ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்துச்சு, அதுக்கு போயிருந்தேன்.
3 வருஷம் சென்ற பின்பு பேதுருவை கண்டுகொள்ளும்படி நான் எருசலேமுக்கு போய் அவனிடத்தில் 15 நாள் தங்கியிருந்தேன்.
ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஒன்று குடிக்கலான்ட்டு நின்றுட்ருக்குறோம்.
இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில் மனமாற்றம் ஏற்பட்ட நிகழ்வை பற்றி பேசுகிறார். ஆண்டவர் அவரை புறஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்டார் என்பதை பார்க்க முடியுது. அந்த அழைப்புக்கு பிற்பாடு 3 வருஷம் அரபி தேசத்துக்கும் பிற்பாடு தமஸ்குவுக்கும் போனதை பார்க்கிறோம்.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இது மாதிரி மும்பைக்குள்ள விலாக் நிறைய வரும்.
3 வருஷத்துக்கு அப்புறம் தான் பேதுருவையே பார்க்கறதுக்கு எருசலேமுக்கு போனாராம்.
என்னோடய சேனலில் வந்து சமையல் வீடியோவும் வரும், மும்பை விலாகும் வரும்.
அதனால இந்த 3 வருஷத்தை உங்க மனதுல வச்சுக்கோங்க. அடுத்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த புத்தகத்தை எழுதினாருங்கிறத மற்றொரு வசனம் வாசிச்சு நம்ம கணக்கு போட போறோம்.
வெயிட் பண்ணி ஒரு மணி நேரமாக நின்றுட்டு இருந்தோங்க, ஆட்டோவே கிடைக்கல.
வாசிப்போமா? நிச்சயமா. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம்.
அதனால் மெட்ரோ ட்ரெயினில் தான் போக போகிறோம்.
14 வருஷம் சென்ற பின்பு நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவுடனே கூட மறுபடியும் எருசலேமுக்கு போனேன்.
இப்போ மெட்ரோக்கு டிக்கெட் எடுக்க தாங்க போயிட்டுருக்குறோம்.
இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா முதல்ல மனமாற்றம் அடைந்த 3 வருஷம் கழிச்சு தான் எருசலேமுக்கு போய் பேதுருவை பார்த்தேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 14 வருஷத்துக்கு அப்புறம் பர்னபாவையும் தீத்துவையும் கூட்டிட்டு எருசலேமுக்கு போனேன்னு சொல்றாரு.
மெட்ரோக்குள்ளே வந்தாச்சுங்க.
முதல்ல எத்தனை வருஷம்?
3 வருடங்கள்.
3 வருடம். அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு போறாரு?
14 வருடங்கள்.
14 வருடம். மொத்தம் எத்தனை வருடம்?
17.
17 வருஷம் கழிச்சு இந்த புத்தகத்தை அவர் என்ன பண்றாரு? எழுதியிருக்கிறாரு. சரித்திர ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிபி 34ல தான் ஸ்தேவான் கல்லெறியப்பட்டு கொலை செய்தார்.
அவ்வளோதாங்க, ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சு.
அந்த கல்லெறியப்பட்ட நிகழ்வுல யார் இருந்தார்னா இந்த பவுல் என்ற நபர் இருந்தாருங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இப்போ வீட்டுக்கு வந்துட்ருக்குறோம்.
அந்த 34ஆம் வருடத்திலேயே அவருக்கு மனமாற்றம் ஏற்படுகிறது. அப்ப மனமாற்றம் ஏற்பட்டது கிபி 34 அப்படின்னா அதோடு கூட 17 வருஷம் கழிச்சு.
இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோ வருங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்காக கூட நன்றி.